அப்படிமா தங்கா,
அண்ணா.
தங்க ஆவேசத்தை குறை,
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
சாந்த ரூபத்தடி அம்மா. ஏன் தெரியுமா அவன் வாங்கிய வரம் என்ன தெரியுமா?
அண்ணா.
அவனுடைய அண்ணன் இருக்கானே பக்த பிரகலாதன், அவன் வாங்கிய வரம் என்ன வரம் தெரியுமா?
ஆமாங்க அண்ணா. என்ன வரம் அண்ணா?
சுவாமி, என் தாயாதில் அனைவருமே அழித்து விட்டாய் நீ.
அப்படியா?
என்னை பார்ப்பவர் எல்லாம் பரிகாசம் செய்கின்றார்கள்.
அப்படியா அண்ணா?
அதனால் வீரபால சிவபாலன் அழிக்க கூடாது, அவர்கள் என்னை உயிருள்ள ஜீவம் அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்று நான் பிரகலாதனுக்கு உறுதி கூறியிருக்கேன், சத்தியம் பண்ணி தந்திருக்கேன்.
அப்படியா? அப்படியா அண்ணா? அப்படியா ஆகட்டும் அண்ணா.
அதனால என்ன தெரியுமா செய்யற நீ?
அதனால என்ன என்ன செய்ய வேண்டும் அண்ணா?
அண்ணா, எனக்கு வாகனம் வேண்டும், எனக்கு குடை வேண்டும் என்று கேட்டாயே, இதுதான் சரியான நேரம்.
ஆமா அண்ணா. அப்படியா?
அதை வராம் பாரு, முப்பத்தாறு மாதங்களா இருந்து பிறந்த வீரபாலன். அந்த வீரபாலன் சிங்கமா அவதாரம் எடுத்து வரான். அவனை நீ சிங்கமா வாகனம் அமைத்துக் கொள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அதவார் சிவபாலன் ஐந்து தக நாளமாக வெண்குடை ஐந்து வருகிறான், உன்னை கடித்து குதறுவதற்காகவே.
ஆமாண்ணா.
அவனை நீ நிழல் தரும் வெண் குடையாக ஐந்த நாகமாக உன் சிரசிலே அமர்ந்து கொள்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் அண்ணா.
சிவபாலனுக்கு ஏன் தெரியுமா மேல் பதவி, வீரபாலனுக்கு ஏன் தெரியுமா கீழ் பதவி?
ஏ அண்ணா, எதற்காக அண்ணா?
இவன் அரக்கர் இனத்தை சேர்ந்தவன்.
ஆமாம், வீரபாலன்.
யார்? வீரபாலன். முப்பத்தாறு மாதங்கள் இருந்து பிறந்தவன்.
அப்படியா?
அவனுக்கு கீழ்ப்பதவி கொடுத்திருக்கேன்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
சிவபாலனுக்கு மேல் பதவி ஏன் தெரியுமா தந்திருக்கேன்?
எதற்காக அண்ணா?
சிவனுடைய அருளால் பிறந்தவன் சிவபாலன்.
அப்படியா?
அததான் அவனுக்கு நான் மேல் பதவி கொடுத்திருக்கேன்.
அப்படியா ஆகட்டும்.
இவனை கீழே வச்சிருக்கேன், அவனை மேல வச்சிருக்கேன். சரி, ஆகாசம் கொள்ளாது, பார் வருகிறான் உன் சமர்ப்ப.
அவன் எங்கே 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 வீரபாலன் எங்கே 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 எங்கே? அடே வீரபாலா,
அடியே, நான் இங்கே இங்கே இங்கே, நான் இங்கே இங்கே இங்கே.
அவன் எங்க?
நான் இங்க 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 நான் இங்க இங்க இங்க
ஏய், ஒரு ரூபமாக தோணுதே,
தோணுதே.
ஒரு ரூபமாக தோணுதே. மிருகமும் இல்லை தெய்வமும் இல்லை,
மிருகமும் இல்லை தெய்வம்
மிருகமும் இல்லை தெய்வமும் இல்லை, ஒரு ரூபமாக
கோடர்.
ரூபா மக தோணுதே.
தோணுதே.
பரடா பராசக்தியடா, ஆல முழுங்கும் காளியடா. அடே வீரபாலா, அடே மூடனே, அற்பனே, என்னுடைய சமருக்கு வருகிறாய், பார்க்கலாமா?
அடிச்சை நிறுத்தடி உன் மிகை கோடி முட்ட கண்ணும் கோடாரி பற்களும் விரித்த தளவுடன் ஒரு உருவம் தோட்டியது. என்னடி, ஒரு பெண் என்றால் கரத்தில் என்ன பிடிக்கணும்?
அடே
நல்ல குடும்பம் என்ற பொண்ணா இருந்தா கரத்துல பிடிக்கணும், கரண்டியை பிடிக்கணும்.
யா வேறவன் பெண்கள் வந்து அப்ப கரண்டி தான் பிடிக்கணுமா?
ஏனென்றால் கணவன் வேலைக்கு சென்று இல்லைன்னா வந்தால் அறுசுவை சமய சமையலுக்கு, அப்படி இல்லைன்னா தொடப்ப கட்டையை பிடிக்கணும்.
ஆ டேய் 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 மண்டையா.
டேய்,
ஏனென்றால் இல்லமாகப்பட்டது சுத்தமாக இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆம்பளைங்க வந்து
அந்த கரண்டியும் பிடிக்கல, தொடப்பாட்டி பிடிக்கல. இது என்னடி கையில எப்படி மூலம் பிடிக்கலாகுமோ?
ஆ
அடே வீரபாலா, இப்போதே என்னுடைய சமருக்கு வருகிறாயா?
சமருக்கா
இப்போதே பார், உன்னை என்னுடைய வாகனமாக மாற்றிக் கொள்கிறேன்.
என்னது? என்ன நீ வாகனமா வாங்கி போயிடடா? நீ எப்படியா பட்டவடி?
ஆமாம்.
இவள் எப்படியா பட்டவள்?
ஆ
அடே தம்பி, ஓய், யாராவா
வேறவன் எங்க செடியில
அண்ணா, நம்மள கொல்ல வந்துக்கிறாளா இவன்?
யாராவா யாரோ
டேய்
நம்மள
இவோ?
எங்க செடியில கண்டு வந்துக்கிறான்.
ஆமா, செடியில் தான். ஏய், இவன் யாரு?
ஏய் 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 ஆ
இவன் இவன்
இவளுடைய அண்ணனா இவன்.
அண்ணா, அந்த கருமுஞ்சி பையன், அந்த திருட்டு
கருமுஞ்சி பையன் நம் தாயாதிகை
டேய் இங்க வா, அவங்க கூட போய் பேசணும்.
பையன், அந்த லக்காடி பையன்.
அடே சிவபாலா, மாயவன் தங்கையடா, மக கண்ணனின் காளியடா, கண்ணனின் காளியடா, மாதேவி பூவோடா.
ஆ டேய் என் தங்கச்சி எப்பேற்பட்டது தெரியுமா?
எவ்வளோ பாட்டுவா
சும்மா உன்னை வாரி அப்படி துண்டு போய்கினே இருப்பா.
துண்டு போயிடுவா.
ஆ ஆ
ஏய் ஆடா, உன் போசி நீ உன் தங்கச்சி போசியா?
ஆ ஆ தங்கச்சியா?
டேய், உன் தங்கச்சி யாரு, எப்படியாப்பட்டவ தெரியுமா?
ஆ ஆ எப்படியா?
முன்பொரு நேரத்திலே, எப்படி முன்பொரு நேரத்திலே
ஆ
நேரத்திலே ஏய்
திரேதா திரேதா துவாபுரி கலியுகம், இந்த நான்கு யுகத்துக்கு முன்னால் ஒரு யுகம்.
திரேதா கோபுரி. ஆமா. ஆ ஆ
அது என்ன யுகம்? அதுதான் மணியுகம்.
மணியுகம்.
மணியுகம் மணியுகம்.
அந்த மணியுகப்பட்டது ஒரு நேரத்திலே எப்படி காட்சியளித்தது தெரியுமா?
எப்படி?
வெறும் மண்மேடாக காட்சியளித்தது.
பாலைவனமா?
எப்படியா மண்மேடு என்றால் என்ன?
ஆ என்ன?
ஒரே பாலைவனமாக காட்சியளித்தது.
சரி.
அந்த மணியாகப்பட்டது ஒரு நேரத்திலே பட்டாரென்று வெடித்து ஆகாய பாதியும் பூமி பாதியா தோன்றியது.
ம் வெடித்து வாதியம் வாதி. சரி.
எப்படி ஆகாய பாதியும் பூமி பாதியா தோன்றியது.
ஆ ம்
அப்போது ஒருவர் தோன்றினா, யாரு? இதோ காண்கிறா, இவ தோன்றினா.
டேய் டேய்
யாருனா இவ தோண்டினா.
யாரு இவ தோன்றினா?
அவன் என்னமோ உங்க அத்தை பொண்ணு மாதிரியா?
இல்ல, நான் எதுக்கு உட்காந்து நீ உட்காந்துக்கிற?
நாங்க மட்டும் எதுக்கு உக்காந்துக்கிறோம்?
வாங்க.
ஆ உக்காந்து என்ன இது பண்ணிக்கிறோம்?
ஆ
ஏய் இதை பார்த்தாயா? அந்த அவளே ஒருவர் தோண்டினா யாரு?
ஏய் யாரு?
பார்த்தா உமா பார்வதி. இவ தோண்டினா.
பார்வதி. ஏ
டேய் இவ தோண்டி இவ சும்மா இருந்தாளா?
ஏ பட்டது.
இவ உடலாகப்பட்டது அழிச்சின் காரணமாக இவ உடலில் இருந்து வேர்வை தண்ணியாகப்பட்டது பெருக்கெடுத்து சொன்னது.
ஏ ஏ எப்படியா?
எப்படி அழிச்சுன்னா என்ன தெரியுமா?
என்ன ஆகும்
என்னவா? டேய் அடா கம்யூனிட்டி, அழிச்சு என்றால் என்ன?
எனக்கு தெரியாதுங்க.
வேர்வை தண்ணி நம்ம உடம்புல இருந்து சுரக்கின்றது.
ஆ வேறு வேறு ஆ
இவன் உடம்புலாகப்பட்டது வேர்வை தண்ணியாகப்பட்டது ஆறாக பெருக்கெடுத்து சண்டையுது.
ஆறு.
ஆமாண்டா, இவன் வேறு தண்ணியாகப்பட்டது ஆறாக பெருக்கெடுத்து சொல்ற சமயத்திலே அந்த ஆற்றிலே இரண்டு பாசில பாசி இரண்டு உயிரில்லா பாசியாகப்பட்டது தவந்து தவந்து வருது.
ஏ ஆ ஆ ஆ
எப்படி இவன் உடம்பில் இருந்து வேர்வை தண்ணியாகப்பட்டது ஆறாக பெருக்கு சுரண்டியது. அந்த ஆற்றிலே இரண்டு உயிரில்லாத பாசிகள் தவந்து தவந்து வந்துக்குது.
ஆ
இவ பார்வையினால் உற்று நோக்கி பார்த்தா என்னடா இது, இந்த ஆற்றினிலே இரண்டு உயிரில்லாத பாசிகள் தவந்து தவந்து போய்க்குது.
ஏ
இந்த இரண்டு பாசிகள் உயிர் கொடுத்தால் என்ன தோன்றும் சொல்லிட்டு பார்த்தா இவன் என்ன பண்ணா, அந்த உயிரில்லாத பாசிக்க ரெண்டு பாசிங்க உயிரை கொடுத்தான்.
ஆ ரெண்டுத்துக்குமே.
ஆமா, கொடுத்த உடனே அந்த இரண்டு பாசியாகப்பட்டது என்ன அவதாரம் எடுத்தது?
ஆ ஏ என்ன வரும்?
எப்படி தோன்றியது? எப்படி இரண்டு பாம்புகளாக தோன்றியது.
எப்படி? இரண்டு பாம்புகள்.
ஆமாண்டா, இரண்டு பாம்புகளாக தோன்றியது.
ஆ
டேய் அது மட்டும் கிடையாது, இரண்டு பாம்புகளை தோன்றிய சமயத்துல ஒன்னு ஆண் பாம்பு, இன்னொன்னு பெண் பாம்பு.
ஒன்று ஆண் பாம்பு. ரெண்டு என்ன பண்ணிருக்கான்?
என்ன பண்ணிருக்கான்? புணர்ச்சி செஞ்சுங்கிறா.
ஆ என்ன?
புணர்ச்சி என்றா என்ன? அது காம சுகத்தை தரிச்சுக்கிறது.
ஏ
என்னடா இது, இவ பாரு நான் உற்று நோக்கி பார்த்தா நம்மளால படைக்கப்பட்ட ஒரு ஜீவனு அது காம சுகத்தை தளிக்க வேண்டியதுதான்.
ஏ
நமக்குன்னு ஒரு ஆண்மகன் இருந்தா நம்ம காம சுகத்தை தளிக்காம சொல்லிட்டு முத முதலாக காமத்தை ஏகவத்தை தேடியாடாவா.
இருந்தா ஏ யாரு?
டேய் ஏய் ஏய் பார்த்து பத்திரண்டா, ஏன்டா அழிஞ்சு போறீங்க?
என்னடா யாருக்கா? ஆமாண்டா, உங்களோட ஓசி இப்ப சொல்றதில்ல, அதான் நாங்க அழிஞ்சு போறோம்.
ஆ டேய்
நாங்கள் உயிர் வாங்கணும்பா.
ஆரியா ஏண்டா
உயிர் வாங்கணும், சீக்கிரமாக செத்து போகிறது இல்லை.
டேய் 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 டேய், ஒரு பழமொழி தெரியுமா உங்களுக்கு?
அம்மா கையில் போய் தான் சொல்கிறேன்.
என்ன பழமொழியா?
மங்கை திரண்டா கங்கையில் விழுவா, கங்கை திரண்டா கங்கையிலே போயிடுங்க நீ எல்லாம்.
ஆ ஆ தங்கச்சிண்டா எங்க போயிடுவான்?
ஆமாண்டா, சிவலோகம் போவீங்க.
இப்ப இவனுக்கு என்ன கோவம் வருது?
தண்ணி
டேய் போய் போய் நம்ம தங்கச்சியோட கதையை எல்லாத்தையும் சொல்றேன்ல, அப்படி சொல்லிட்டு உனக்கு கோவம் வருது.
ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுவோமா?
டேய் இவங்கெல்லாம் திட்டு பசங்க என்னடா பண்ணலாம்?
ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுவோமா? வாழைப்பழம் துண்டு செத்தரலாம்.
ஆடா கம்யூனிட்டியா, அது எப்படிடா வாழை பச தெரிஞ்சு எப்படிடா சாக முடியும்?
தேடா அதை முதல்ல.
சாகலாமே.
எப்படி சாக முடியும்?
ஆ ஆ சொல்றான்,
டேய் இதை பார்த்தாயா?
ஏ
எங்க பெரியப்பா சொல்லுங்கடா.
இவன் பாரினால் உற்று நோக்கி பார்த்தா நம்மளால படிக்கப்பட்ட ஒரு ஜீவனு காம சுகத்தை தளிக்குது என்றால் நமக்குன்னு ஒரு ஆண்மகன் இருந்தால் காம சுகத்தை தளிக்கலாம் சொல்லிட்டு முதல்ல முதலாக காமத்துக்காக ஏகத்தை வளர்த்தினான்.
ஏ இருந்தால் ஆமாங்க. ஏ
எப்படி ஒரு குட்டி மண்ணை எடுத்து ஓ ஓங்கார மந்திரத்தை உச்சரித்தான்.
ஒரு புடி ஏ
உச்சர சமயத்திலே ஒருவன் தோன்றினா. யாரு அந்த ஒருவன்?
யார் அது?
யாரு?
யார்?
முதல் முதல் கடவுள் சொல்லிட்டு ஊரை சுத்துறான் தெரியுமா?
ஆ ஊர் மேல, ஊர் மேல,
இதோ அடுத்த மாசம் அவன் தான்டா ஊர் மேல சுத்துறான். யாரு? யாரா காக்கறா?
நம்ம ஊர் மேல,
ஆடா கண்ணடியா, யார ஊர் மேலன்றா?
நம்ம மச்சான் ஊர் மேல வீட்டுல இருக்கிறானே.
ஏய், எங்க மரும பிள்ளை விநாயக பெருமான்.
அடே டேய், முத முத தோன்றிய கடவுள் யாரு?
ஆ யாரு?
விநாயக பெருமான். அவன் தோன்றிய சமயத்திலே அம்மா என்று குரல் கொடுத்தான்.
எங்க அண்ணா. ஆ அம்மா என்று.
எப்படி அம்மா என்று குரல் கொடுத்தான்? அட கண்ணாடி, இதை பார்த்தாயா?
ஆ
அம்மாவை புள்ளைய ஒண்ணு சேர முடியுமா?
முடியாது.
முடியாது. அவ முடியாது என்ற காரணத்தால் பிள்ளையா என்று பெயர் எடுத்து ஒரு மகன் அமைத்தாடா.
ஆ
டேய், அப்போது இவன் காம சுகம் தளிக்கவே இல்லை. மறுபடியும் ஒரு புடி மண் எடுத்து ஓங்கார மந்திரத்தை உச்சரிக்கிறான்.
ஆ யாரு?
யாரா? மறுபடியும் ஒரு முனி மண்ணெடுத்து ஓங்கார மந்திரத்தை உச்சரிக்கிறான்.
ஏ ஏ
அப்போது ஒருவர் தோன்றினான். யாரு?
யாரு?
தோன்றிய சமயத்தில் அவன் என்ன உரைத்தான்?
என்னன்னு?
தங்கா என்று குரல் கொடுத்தான்.
டேய், நான் தான்டா.
ஆ
யாரா? இந்த பேரு மூசிக்கிறான் பேரு. திருட்டு பையன் இவன் தான்டா,
ஆமாண்டா. ஆ,
விட்டு போயினா
இவன் தான்டா பொண்ணா.
நான் திருட்டு பையன்.
என் பேக் அந்த கட்டு கூட திருட்டு
லகாடி பையன்,
டேய், நான் புறங்கால் பிடிச்சவன்.
புடிச்சான்பா.
கறி மூஞ்சி பையன்.
டேய், நான் ஏடையன்,
ஆ
என்னதா?
நான் மடையன். நான்
ஆமாண்டா, அவன்
ஏய்
மாமியை பொண்டாடினவன்.
மூஞ்சவனா பாடுறா அவனுக்கு.
நான் மாமியை பொண்டாடினவன் நான்.
என்னதா? டேய், என்ன சொல்றான் பாடுறா
டேய்,
என்னண்ணா
பாடுறா.
நான் வந்து யசோதா வீட்டில் போய் தயிர் மோருக்கு உதப்பட்டு தயிர் திருட்டு உதப்பட்டவன் நான்.
ஆமா, திருட்டு பையன்டா நீ.
என் டீலே உத போட்டவன் நீ.
ஆ,
டேய், ரெண்டாவது தோண்டி யாரு?
ஆ யாரு?
அந்த மகாவிஷ்ணு கிராம் பேரு.
ஆ
திருட்டு முக படுத்த கருமூஞ்சி பையன், திருட்டு பையன், கேடி பையன், லக்காடி பையன்.
வேமானி பையன் நானே.
யாரு பாருங்க?
அவன் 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 அவன்.
ஆடா கம்னட்டியா, இவன் தோன்றான்.
ஏ
டேய், இவன் தோன்றிய சமயத்திலே தங்கா என்று குரல் கொடுத்தான்.
ஆ
அன்னைய தங்கையை ஒண்ணு சேர முடியுமா?
முடியாதுங்க.
ஒண்ணு சேர முடியாது. டேய், அப்போது இவன் காம ஆசை உடல. இவன் என்ன பண்றான்? மூன்றாவதாக ஒரு ஏகத்தை வளர்க்கிறான். எப்படி அப்படியே மாவட்டா மூன்றாவது ஏகத்தை வளர்க்கிறான்.
ஏகம். ஏ
ஏகத்தை வளர்த்த உடனே ஒருவன் தோன்றினா. யாரு அந்த ஒருவன்?
யாரு?
தோன்றிய சமயத்தில் கண்ணே என்று குரல் கொடுத்தான்.
வேலைக்கு தங்கன்னா சவுக்கண்ணா.
ஆடா நாதேயா, அப்படியே இது புடி ஒரே அடி அடிச்சு போட்டுருவாங்க.
டேய், எங்க யாரு? எங்க மைத்துனண்டா, மச்சான்டா.
யாரு?
ஆ,
மச்சான் தான் முதல்ல உனக்கு வச்சிருக்கிறான்.
வேறா இவன் போசி கேட்டு இதெல்லாம் வந்து கேட்டுக்கிறான் பாருமா. என்ன பண்றது?
அதையும் ஒருத்தன் சொல்லிக்கிறான் பாரு.
ஆடா டேய், இவன் போசி அப்பதான்டா தெரியும்.
ஆமாங்க.
டேய், கண்ணே என்று குரல் கொடுத்தான்.
ஏ ஆமா.
கண்ணே என்று குரல் கொடுத்த சமயம் தான் இவன் என்ன பண்றா?
ஏ
யார் தோன்றினா? அந்த ஈசன் தோன்றினான்.
ஈசன், ஈச பெருமான்.
ஈசன், ஈசன் பெருமா, ஈசன் பிடிக்கிறான்.
ஆ
அந்த ஈசன் கிடையாது.
ஈசியா?
உலகத்துல படி அளக்கிற சொல்றாங்கல்ல, முத முத கடவுள் சொல்றாங்கல்ல, அவன முத கடவுள் ஈசன்.
அதான் புடிக்கிற கம்யூனிட்டிக்கு தெரியும் யாரு பிடிக்கிறதுன்னு. ஆ அவர் எங்கள் அப்பா தான். டேய்
யாரா?
டேய், அவர் படி அழகலைன்னா காலையில உனக்கு சம்பளம் கிடைக்க மாட்டேன்,
ஈசனை பற்றி மரியாதை சொல்லாதடா. ஆ இல்லை டேய், அவர் படி ஆளுக்கள்னாக்கா நமக்கு சோறு கிடைக்கும்.
சோறு கிடைக்கும்.
யாரா?
டேய்.
படியை தான் வந்து கொட்டுறாங்க.
அவனால தோணணும் எனக்கு அவசியம் கிடையாது.
ஆமாம், சோறு.
உலகத்திலே தேவர் எல்லாமே.